Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா SRM medical காலேஜுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இதுக்கு நேர் பேக் சைடில் ஆயக்குடின்னு ஒரு ஏரியா இருக்குது. இந்த ஆயக்குடிங்கிற இடத்துல ஒரு மகாலட்சுமி நகர்னு ஒரு லேஅவுட் இருக்குது. அந்த லேஅவுட்டில் ஒரு 3 பிளாட் வந்து விலைக்கு வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. இந்த பிளாட் எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை நம்ம இதை பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டெம்பிள், சாய்பாபா டெம்பிள். இங்கே வந்து சாய்பாபா கோயில் வந்து ரொம்ப ஃபெமிலியரான கோயில். இந்த ரோட்லேயே இருக்குது. இது வந்து கரியமாணிக்கம் போகிற பஸ் ரூட்டு. இந்த பஸ் ரூட்டில் 3 பிளாட் வருது. மகாலட்சுமி நகர்ன்ற ஒரு லேஅவுட் போட்டிருக்காங்க. இதுல ரீசேலுக்காக 3 பிளாட் வருது. பிளாட் நம்பர் 32 கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். பிளாட் நம்பர் 40 வடக்கும் கிழக்கும் பார்த்த கார்னர் பிளாட். பிளாட் நம்பர் 41 மேற்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது அருமையா இருக்கும். அல்லது ஏதாவது ஒரு ஃபேக்டரி வைக்கலாம், அல்லது கோழி பண்ணைகள், இந்த மாதிரி பண்ணைகள்லாம் அமைக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையா இருக்கும். விலையும் ரொம்ப கம்மி. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 350க்கு தரேன்றாங்க. இந்த பட்ஜெட்ல நமக்கு இடம் வாங்குறது கஷ்டம் திருச்சியில். நீங்க விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா விற்பனை செய்வதற்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப அருகாமையில் இருக்கு. ஒரு 7-8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.